Welcome to IT Plus Info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அஸ்வெசும ஆகஸ்ட் மாத கொடுப்பனவு மற்றும் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான வங்கி கணக்கு திறத்தல் சம்பந்தமாக சில விடயங்களை பார்க்கலாம். முதலாவது, அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான ஆகஸ்ட் மாதத்துக்கான கொடுப்பனவு இன்று 15ஆம் தேதி முதல் உங்கள் வங்கிகளில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடந்த மாதங்களில் மாதத்தின் இறுதி வாரங்களில் தாமதமாகவே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. ஆனா இந்த மாதம் சற்று ஏர்லியாகவே உங்களால பெற்றுக்கொள்ளக்கூடியதாக வைப்பிலிட்டு இருக்காங்க. ஆகவே உங்களுடைய ஆகஸ்ட் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவை இன்று முதல் நீங்கள் வங்கிகளில் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த முக்கியமான விடயம்தான் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான வங்கி கணக்கு திறத்தல். வங்கி கணக்கு திறப்பதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு எந்தவித மேன்முறையீடோ ஆட்சேபனையோ இல்லாதவங்க மட்டுமே இப்போது உங்கள் வங்கி கணக்குகளை திறந்து கொள்ள முடியும். அப்படி எந்த மேன்முறையீடோ ஆட்சேபனையோ இல்லாதவங்க உங்களுடைய பிரதேச செயலகம் அல்லது உங்களுடைய ஜிஎஸ்ஐ தொடர்பு கொண்டு உங்களுடைய வங்கி கணக்கை திறந்து கொள்வது சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும ஆபீஸுக்கு போயிட்டு உங்களுடைய என்ஐசியை கொடுத்து உங்களுக்கு வங்கி கணக்கு திறக்க முடியுமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்படி உங்களுடைய வங்கி கணக்கு திறக்க முடியும் என்றால் உங்களுக்கு அதற்குரிய கடிதம் ஒன்று தருவாங்க. அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டு அஸ்வெசும வங்கி கணக்கு திறக்க அனுமதிக்கப்பட்ட வங்கி ஒன்றில் உங்கள் வங்கி கணக்கை திறந்து கொள்ள முடியும். மேலுள்ள வங்கிகளில் ஒன்றில் உங்களுடைய அஸ்வெசும வங்கி கணக்கை திறந்து கொள்ள முடியும். கட்டாயம் உங்களுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தை கொடுத்து உங்களுடைய வங்கி கணக்கை திறந்து கொள்ளுங்கள். வங்கி கணக்கை திறக்க பணம் எதுவும் செலுத்த தேவை இருக்காது என்று கூறப்பட்டுள்ளது. வங்கி கணக்கை திறந்த பின்னர் உங்களுடைய வங்கி புத்தகத்தை போட்டோகாப்பி எடுத்து பிரதேச செயலகத்தில் அஸ்வெசுமக்குரிய ஆபீஸில் ஒப்படைக்க வேண்டும். இதன் பிறகு உங்கள் வங்கி கணக்கு உறுதி செய்யப்பட்டு அதன் மூலம் உங்களுக்கான அஸ்வெசும பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.